நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
booth painting திருநெல்வேலியிலே இல்லை, எங்கேயுமே இல்லை. ஃபர்ஸ்ட் டைமா வச்சிருக்கீங்க.
இல்லை, thank you. Home wash ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருதோம், ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருதோம்.
ஹோம் வாஷ் ஃப்ரீயாவே பண்ணி கொடுக்குறீங்க. என்னென்ன ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறதான் இவங்களோட ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம்.
எல்லாமே ப்ரொஃபஷனல் தான்.
ஒரே இடத்துல ஒட்டு மொத்தமா ஒரு காரை கொண்டு வரோம்னா ஷோரூம்ல இருந்து அப்படி வெளியே எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். கார் வாங்குறது எல்லாருக்குமே வந்து ஒரு கனவா இருக்கும். எல்லாருமே வந்து கார் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அப்படி கார் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாருமே நிறைய பேர் தேடுற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காரோட அந்த மெக்கானிக்கல் ஒர்க்கா இருக்கட்டும், அதே மாதிரி அது car wash பண்ற இடமா இருக்கட்டும், எங்க பண்ணா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒரே இடத்துல ஒட்டு மொத்தமா ஒரு காரை கொண்டு வரோம்னா ஷோரூம்ல இருந்து அப்படி வெளியே எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏ டு செட் ஒர்க்கிங் இங்கேயே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா இது பவர் கிரிட் ஆஃப் இந்தியா வந்து இருக்கு. அது அபிஷேகப்பட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய வழியில கரெக்டா திருநெல்வேலிக்கு ஜஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர்ல திருநெல்வேலி வந்துடும் சொல்லிடலாம். ஸோ அங்கதான் Philips Auto Care சொல்லிட்டு என்னென்ன ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறதான் இவங்களோட ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா வாட்டர் சர்வீஸ்ல ஆரம்பிச்சு ஆட்டோமொபைல் கன்சல்டேஷன்ல இருந்து எல்லாமே இவங்களே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஏ டு செட் ஒரு சின்ன சின்ன ஒர்க்கா இருந்தா கூட இவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அப்படி என்ன பண்றாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஷாப்போட ஓனர் அண்ணா வந்து நம்மள மணிமாறன் தான் வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து பழக்கம், நம்ம சேனல் மூலமாவே நிறைய பழக்கம் வந்து இருந்துச்சு. என் காரை இன்னைக்கு நான் பாருங்க அப்படி வாஷ் பண்ணதான் விட்டுருக்கோம். ப்ளஸ் அப்படி வாஷ் பண்ண விட்டுட்டு அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசும்போது தான் தெரிஞ்சு, ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, ஏன் இந்த Philips Auto Care வரணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இப்போ வந்து புரிய ஆரம்பிச்சுது. அதை நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து மேக் பண்ணுறோம். முக்கியமாக இன்னொரு ஹைலைட் சொல்லணும் அப்படின்னா இங்கே வந்து booth painting திருநெல்வேலி தென்காசிலே ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா booth painting வந்து இவங்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றியும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்துருக்கும். வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் கார் வச்சிருக்கீங்களோ, கார் மட்டும் இல்லாமல் கார் லோடு வண்டி என்ன டைப் ஆஃப் ஆட்டோ கூட இருந்தால் கூட இவங்க வந்து ஒர்க் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் பற்றி மணிமாறன் அண்ணா வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். நான் சொன்ன மணிமாறன் அண்ணா வந்து இதுதான். ஸோ அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஹலோ, வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்?
போகுது, நல்லா போகுது.
ஸோ உங்கள்கிட்ட பேசுனதுனால எனக்கு நிறைய விஷயம் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் வந்து மக்களுக்கு நான் தெரியப்படுத்தணும்னு நினச்சேன்.
Thank you, thank you,
நீங்கள் ஓகே welcome, தாராளமாக பேசுகிறேன் அப்படின்னு சொன்னது பெரிய விஷயம்.
thank you bro.
நன்றி. அப்பா இல்லை, அப்பா எப்படி இருக்கீங்க?
அப்பா அப்பா எல்லாம் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ஓகே சரி. இப்போ நான் என்ன விஷயத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறேன்னா, ஃபர்ஸ்ட் இந்த Philips Auto Care வந்து எங்க இருந்து உருவாச்சு ஃபர்ஸ்ட்?
இது வந்து ஆக்சுவலி நாங்கள் பாம்பேல பாம்பேல வந்து இங்கே வந்து பாம்பேலையும் இருக்குது, பாம்பேலையும் இருக்குது, பாம்பேலையும் இருக்குது.
பாம்பே. ஓகே, பாம்பேல இப்போ இருக்குதா? எங்க பாம்பேலையுமே இருக்கு. இதோட யூனிட் இன்னொரு பிரான்ச் இருக்குது.
ஆமாம் இருக்கு.
நிறைய இடங்கள் வந்து இருக்குது ப்ரோ. இப்போ வந்து இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய கன்சல்டிங், நிறைய இந்த மாதிரி வந்து வாஷிங் பண்ணுறதுலேருந்து மெக்கானிக்கல் ஒர்க்லேருந்து painting லேருந்து எல்லாமே இருக்குது. பட் ஏன் நான் வந்து Philips Auto Care வந்து சூஸ் பண்ணோம்? அதாவது மக்கள் தரப்புல இருந்து நான் கேட்குறேன்.
இது ஏன்னா இப்போ நம்மகிட்ட வந்து இங்கேயும் எல்லாமே ப்ரொஃபஷ்னல், எல்லாமே ப்ரொஃபஷ்னல் தான்.
ஓகே
மத்தலப் மீன்ஸ் வாஷிங்காக இருக்கட்டும், பெயிண்டிங்காக இருக்கட்டும், டிங்கரிங் பெயிண்டிங்காக இருக்கட்டும், பெயிண்டிங்கும் எல்லாமே நம்ம வந்து குவாலிட்டி பெயிண்ட் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே,
மெக்கானிக்கும் அதே மாதிரி தான். மெக்கானிக்கெல்லாம் நம்மகிட்ட twenty five years experience.
Experience தான். ஓகே
Painter அப்படி தான், டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பாம்பேயில்.
ஓகே,
அதே மாதிரி நம்ம டிங்கர் வந்து சவுதி சவுதியில் இருபத்தஞ்சி வருஷம் அவர் ரொம்ப ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
சவுதி. இதை பேசும்போது தான் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்துச்சு. ஏன்னா ஒரு எல்லாமே வந்து ஹைலைட்டாக வெளியே இருந்தே வந்து ஆட்கள் இருக்கிறதுனால காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு.
அதனால் இல்லை, நம்ம தான் இருக்கிறதுல இந்த ஏரியாவில் நம்ம தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இப்போ நிற்கிற இடம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வாஷிங் செக்ஷன் வந்து நிற்கிறோம்.
இது வாஷிங் செக்ஷன்.
ஓகே, இதில் என்ன மாதிரி ஒர்க்லாம் வந்து பண்ணி கொடுக்குறீங்க?
இதில் வந்து நாங்கள் வந்து washing, complete complete interior cleaning, washing, polishing,
okay, ம் அதில் இப்போ ஃபோம் வாஷ்லாம் சொல்கிறாங்க. ஃபோம் வாஷ்லாம் ஃபோம் வாஷ் தான்.
foam wash. Foam வாஷ்லாம் நம்ம நம்மகிட்ட வர வண்டி எல்லாமே ஃப்ரீ. foam Wash ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருதோம், ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருதோம்.
Okay, super. ஃபோம் வாஷ் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறீங்க. ரைட்டு, இதே ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வேற என்னென்னலாம் பண்ணி கொடுக்குறீங்க?
வேறு வந்து நாங்கள் dashboard polish, tyre polish, வேறு எல்லாமே எல்லாமே ஏ டு Z இதில் வந்து பண்ணி கொடுத்துருந்தோம்.
Okay okay, so A to Z இதில் அண்டர் சேஸ் முதற்கொண்டு இதில் வந்து.
அண்டர் சேசஸும் பண்ணி கொடுத்துருந்தோம்.
ஸோ இது எல்லாமே இந்த செக்ஷனில் வந்து நடக்குது.
இந்த செக்ஷனில் இது வாஷிங். அடுத்த செக்ஷன்.
ஓ, அடுத்த செக்ஷன்.
ஆமாம், இது வந்து
ஓகே, அடுத்த செக்ஷன் என்ன ப்ரோ? இதில் ஒரு ரூம் இருக்குது. இது வந்து Consultation room.
இது வந்து ரூம். ஆமாம் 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 ஆமாம்
ஓகே, கரெக்டாக. அதாவது கிளைண்ட் வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு நீடு என்ன தேவைங்கிறத இங்கே வச்சு பேசுறீங்க.
ஆமாம், இங்கே வச்சு தான். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நானும் வந்த உடனே ஃபர்ஸ்ட் உள்ள வச்சு உட்கார வச்சு உங்கள் வண்டிக்கு என்ன செய்யணும்னு தான் கேட்டாப்ல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ப்ராசஸ், இது பண்ணால் நல்லா இருக்கும், இது பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாப்ல. ஸோ அதெல்லாம் வந்து மும்பை பேஸ்டில் நிறைய டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதெல்லாம் நமக்கு புரியல. பட் எனக்கு இது பண்ணால் போதும் அப்படின்னு. ப்ளஸ் நான் பேச கூச்சமாக இருக்குன்னாப்ல, இருந்தாலும் நான் நீங்கள் பேசுங்கன்னு, அதனால தான் கொஞ்சம் ஷையாகவே பேசுவாங்க. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இது வந்து மெக்கானிக் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்.
அடுத்து
இது மெக்கானிக் வேலைலாம் இங்கே வச்சு தான் எல்லா எல்லா காருக்குமே பண்ணுவோம்.
ஓகே, சூப்பர். A to Z எல்லா காருக்குமே.
ஏ டு Z எல்லா காருக்குமே பண்ணுவோம்.
இப்போ எல்லா காருக்கும்னு வரும்போது இப்போ வரக்கூடிய டெக்னாலஜி கார் எல்லாமே வந்து ஸ்கேனிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண ஸ்கேனிங்கும் இருக்கு.
எல்லாமே பார்ப்போம். ஸ்கேனிங்கும் இருக்குது நம்மகிட்ட. ஸ்கேனிங் ஸ்கேனிங்கும் உள்ளே இருக்குது நம்மகிட்ட.
ஸோ இப்போ ஒரு ம் ம்
அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் நல்ல நல்ல வண்டிகளுக்கெல்லாம் ஒரு ஒரு மாதம் வெயிட்டிங் பண்ண நிற்க சொல்லுதாங்க.
கண்டிப்பாக இப்போ ஸ்கோடாவாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து நாள் பதினஞ்சு நாள் வெயிட்டிங் ஆகும்.
ஆமாம், பதினஞ்சு நாள் வெயிட்டிங்.
ஏன்னா கோயம்புத்தூர்ல ஒரு வண்டி வந்து ஸ்கிராப்ல இருந்து எடுக்கணும்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆனால் ஆமாம்,
இல்லை ஓஇ ப்ராடக்ட்னாலுமே நம்ம வெயிட் பண்ணி வாங்க.
நம்மகிட்ட அப்படி கிடையாது. நம்மகிட்ட புதுசே நம்ம மூணாவது நாள் பாம்பேலேருந்து கொரியர் ஆயிரும்.
ஓ, உங்களுக்கு அங்கே டைப்ல இருக்கிறதுனால அப்படியா?
கொரியர் ஆகி ஆமாம் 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 ரெண்டு நாள் மூணு நாளில் நம்மளுக்கு இங்கே வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, சூப்பர். ப்ரீமியம் கார்ஸாக இருந்தாலும் நம்ம அவ்வளோ குயிக்காக வந்து வேலை பார்த்து கொடுத்துருவோம்.
எந்த ப்ரீமியம் கார்ஸ்னாலும் நம்ம ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ வெளியே இருந்து நீங்கள் இங்கே கொண்டு வரதுனால ரேட்டு காஸ்ட் வைஸ் வந்து அதிகமாக இருக்குமா?
காஸ்ட் வந்து உங்களுக்கு இங்கே இருக்க காஸ்ட்டோட அங்கே கம்மியாக தான் வரும்.
கம்மியாக தான் வரும்.
கம்மியாக தான் வரும்.
ஆட்டோமொபைல் பொறுத்தளவுக்கு கம்மியாக தான் வரும்.
கம்மியாக தான் வரும்.
ஓகே, அடுத்து என்ன செக்ஷன் இருக்கு?
இப்போ அடுத்தால டிங்கரிங்.
டிங்கரிங்.
ஸோ இந்த செக்ஷன் எல்லாமே வந்து
இது வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டு.
ஓகே,
இது ஃபுல்லாகவே டிங்கரிங், வேறு painting, open open painting open painting இங்கே வச்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
painting எல்லாமே இது எல்லாமே open painting இந்த மாதிரி. ஸோ இங்கே தான் ஃபுல்லாகவே.
இங்கே எல்லா காருக்குமே பண்ணி ஓப்பன் painting இங்கே தான், டிங்கரிங் இங்கே தான்.
ஓகே, painting ஓப்பன் பெயிண்டிங்னாலே இந்த ஓகே.
நம்ம இடத்த பொறுத்து நம்ம மாற்றிக்கலாம்.
அடுத்து நான் கேட்க வேண்டிய விஷயமே என்னன்னா, booth painting உங்கள்கிட்ட இருக்குங்கிறதா ஹைலைட்டு.
பூத் பூத் இருக்கு.
இந்த booth painting அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு நாகர்கோவில் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், ம்
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் ஒன்று இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே திருநெல்வேலி தென்காசி அப்படின்னா நீங்கள் தான் சொன்னேன்.
நம்ம தான். ஆமாம், பூத் painting னா என்ன?
booth painting னா என்ன ஃபர்ஸ்ட்?
பூத் பெயிண்டிங்கில் வந்து இந்த ஓப்பனில் வச்சு நம்ம பெயிண்ட் அடிக்கும் போது தூசி பறக்கும், புகை புகை பறக்கும்.
ஓகே, அதெல்லாம் அந்த பெயிண்டிங்கில் படம். ஓகே
இது வந்து அதில் வந்து எக்ஸாஸ்ட் ஆயிரும். எக்ஸாஸ்டில் வந்து காற்றுல வந்து ஃபுல்லாக இழுத்துரும்.
ஓகே, ஓ சரி, ஓகே.
உங்கள் தூசி ஒரு தூசி கூட இருக்காது. அதே மாதிரி
இப்போ இதுலன்னா நம்ம பெயிண்டிங்கில் வந்து அந்த தூசி எல்லாமே இருக்குன்னு சொல்கிறீங்க. ஓகே ஓகே.
ஆமாம், ஓப்பனில் கொஞ்சம் வரும். அதே இது பூத் பெயிண்டிங்லனா வராது. வேற
அதே மாதிரி இந்த காயிறதுக்கு சொல்லுவாங்க, இந்த பெயிண்ட் வந்து காயிறதுக்கு ட ஓகே, இது வந்து எவ்வளோ, அதாவது ஒரு painting அடி fifteen minutes தாங்க.
காயறதுக்கு அதில் வந்து ஹீட்டர் இருக்கு. ஹீட்டர் fifteen minutes ஃபிஃப்டீன் மினிட்ஸில் காஞ்சிரும் ஒரு கார் வந்து.
இப்போ நார்மலாக நீங்கள் வெளியே booth painting அல்லாது வெளியே வச்சு அடிக்கிற பெயிண்டிங்னா எவ்வளோ எவ்வளோ க்யூர் ஆகும்?
அதுவும் வந்து ஒரு ஒன் ஹவரில் டூ ஹவரில் காயும்.
ஓகே,
இது வந்து அந்த டெம்பரேச்சரில் காயறதுனால உங்களுக்கு வந்து லைஃப் கூட இருக்கும்.
லைஃப் கூட இருக்கும், ப்ளஸ் குயிக்காகவும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
குக்காக காயும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஒரு வண்டி காயறதுக்கு.
ஓகே, அது booth painting பார்க்கலாமா?
ஆ
ஸோ பூத் பெயிண்டிங்கிறது வந்து ஸோ இந்த செட்டப் தான்.
இதுதான் இதுதான்
ஸோ இந்த பூத் பெயிண்டிங்கோட அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது என்ன ப்ரோ?
இது வந்து இது வந்து அதுக்குள்ள ப்ளோவர் மஷின், மோட்டர் எல்லாமே அதில் தான் இருக்குது.
ஓகே, ப்ளோ சொல்லுவாங்க. ஓகே,
அதில் கீழே உள்ளது வந்து மோட்டர்.
ம்,
உங்கள் ஃபேன் உங்கள் உள்ள உள்ள தூசியெல்லாம் வெளியே எடுக்கும், எக்ஸாஸ்ட் பண்ணும்.
ஓகே, ஆ ஆ
அதில் மேலே இருக்கிறது வந்து ப்ளோவர்.
ஓ.
அதுதான் உங்கள் உள்ளே வந்து ஹீட்டு
ஸோ இந்த சில இடங்கள்ல இந்த சில பேர் பெயிண்ட் பண்ணி பார்த்துருக்கோம், பார்த்தா அப்படியே அலை அலையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருக்கும். ஆனால் இப்போ இந்த பெயிண்டிங்கில் உள்ளே வச்சு பண்ணும்போது அந்த இது இருக்காது.
இல்லை, அப்படி வராது, அப்படி வராது, அப்படி வராது.
ஓகே, வெளியே இருக்கக்கூடிய காத்தா இருக்கக்கூடிய இந்த அட்மாஸ்பியரை வந்து அது வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணிடும்.
உள்ள வந்து உள்ள வந்து ஒரு தனி அட்மாஸ்பியர் அது.
Okay okay. So அதில் ஒர்க் பண்ணுறதுக்கும் இண்டிவிஜுவலாக நிறைய விஷயங்கள் வந்து அதுக்கு டெக்னிக்கலாக அதுக்கு உண்டான பர்சன்ஸ் தான் உள்ள போவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே மாதிரி நம்ம பெயிண்டரும் twenty five years experience painter தான்.
okay, ஸோ இப்போ இண்டிவிஜுவலாக இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வராங்கன்னா ஓப்பன் பூத் பெயிண்ட்டுக்கும் இந்த பூத் பெயிண்டிங்க்கும் காஸ்ட் வைஸ் நீங்கள் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பீங்க? அதாவது என்ன சொல்ல வர, சீப் அண்ட் பெஸ்ட்டாக.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுப்போம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
இப்போ காஸ்ட் ரெடினா என்கிட்ட ஒருத்தர் கேட்ப இப்போ ஒருத்தர் கேட்குறாருன்னா எனக்கு பெயிண்டிங்னா என்னால் வந்து அஃபர் பண்ண முடியுது, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா அஃபர் பண்ண முடியும்பா, இல்லை எனக்கு இருபத்தாயிரம் இருபத்தாறாயிரத்துக்கு பண்ண முடியும், எனக்கு முப்பதாயிரத்துக்கு பண்ண முடியும், எனக்கு நாற்பதாயிரத்துக்கு பண்ண முடியும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள்
பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கும் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் அதுக்குள்ள குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
குவாலிட்டி இப்போ எனக்கு கொடுத்த மாதிரி நீங்கள் இப்போ கன்சல்டேஷன் அதில் வச்சு பண்ணிடுவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ப்ரோ இப்படி பண்ணால் இப்படி இருக்கும், இத்தனை இயர்ஸ் வருங்கிற மாதிரி கூட. இந்த பெயிண்டிங்லையுமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கா ப்ரோ? ஒவ்வொரு பெயிண்டிங்லையுமே அதாவது குவாலிட்டி வைஸ் அப்படி இருக்கு.
பெயிண்டிங்கில் டிஃப்ரென்ஸ், குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் ரொம்ப இருக்குது. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி.
ஓகே, அதையுமே நீங்கள் எக்ஸ்பிளனேஷன்ஸ் நீங்கள் அப்ளை எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி சொல்லிடுவீங்க.
ஆமாம்
ஸோ உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு நீட்ஸ் இருக்குது, உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டெக்னிக்கலாக ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கூட நீங்கள் தாராளமாக இவங்க நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். மணிமாறன் ப்ரோ நம்பரும் இருக்குது, அவங்க அப்பா நம்பரும் கொடுத்துருக்கேன், Contact பண்ணிக்கோங்க. நீங்கள் நியர்பைல இருந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்படி ஒரு பெஸ்ட் ஷாப். ஏன்னா ஒரே இடத்துக்கு வந்தால் ஏ டு செட், அதான் இங்கேருந்து வண்டியை வெளியே எடுத்துகிட்டு போகும்போது ஷோரூமில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி எடுத்துகிட்டு போகலாம்ல.
ஆமாம்,
ஸோ அதனால தான் இந்த ஷாப்பை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணேன். அண்ட் நீங்கள் இண்டிவிஜுவலாக வாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறாங்க, பண்ணி கொடுத்துடலாம்ல. கண்டிப்பாக கண்டிப்பாக இவங்ககிட்ட வந்து நீங்கள் ஒன்ஸ் வண்டியை கொண்டாந்துட்டு என்னோட வண்டிக்கு என்னென்ன ஒர்க் இருக்குது, எவ்வளோ வரும், நீங்கள் ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் தேடி தேடி, அதாவது டிங்கர்னா ஒரு ஒரு பக்கம் கொண்டு விட்டு அப்புறம் திரும்ப painting க்கு ஒரு பக்கம், அப்புறம் வாஷிங் ஒரு பக்கங்கிற மாதிரி ஒவ்வொரு பக்கமாக நீங்கள் கொண்டு போக வேண்டியிருக்கும்.
சீப் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக தனி இடம்.
ஆனால் ஜஸ்ட் நீங்கள் நம்ம திருநெல்வேலியில் இந்த இடத்துல அபிஷேகப்பட்டிங்கிற இடத்துல லொக்கேஷனாக இருக்கக்கூடிய இந்த Philips Auto Care வந்தீங்க அப்படின்னா ஏ டு செட் ஒர்க்கை இவங்களே வந்து பார்த்து கொடுத்துறாங்க. அதுவும் முக்கியமாக booth painting திருநெல்வேலியிலே இல்லை, எங்கேயுமே இல்லை, ஃபர்ஸ்ட் டைமாக வச்சுருக்கீங்க.
இல்லை. Thank you thank you sir.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது. இதோட இன்னுமே உங்களுக்கு டெப்த்தாக ஏதாச்சும் இதை பற்றி ஸ்பெசிஃபிக்காக டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கேளுங்க. அவங்க கண்டிப்பாக இப்போ பேச கூச்சப்பட்டிருக்காங்க. அடுத்தடுத்து வருங்காலத்தில் இன்னும் பெஸ்ட்டாக வந்து பேச அவங்க பேசுகிறாங்க. நீங்கள் கால் பண்ணி கேட்டு நேரில் வந்தால் கண்டிப்பாக பேசுவாங்க. இப்போ வீடியோக்குள்ள அப்படிங்கும்போது கொஞ்சம் அப்படி கூச்சமாக பேசியிருக்காப்ல.
Video.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.